அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம், நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் லா யர்ஹமு லா யுர்ஹம், அவ் கமா கால் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சதகல்லாஹுல் அஸீம் வ சதக ரசூலுஹுன் நபியுல் கரீம். வ நஹ்னு அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன் வஷ்ஷாக்கிரீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் கடந்த ஒரு வார காலமாக நாம் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் உலக மக்களிடம் எப்படி இருந்தது என்கிற ஒரு கோணலில் அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற நல்லதொரு தொடரில் நாம் பார்த்து வந்தோம். அதன் நீட்சியாய் கடைசி நேற்று தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரப்பிள்ளைகளுடன் தங்களுடைய அணுகுமுறைகளை எப்படி வைத்திருந்தார்கள், அந்த பேர பிறந்த பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பதிலிருந்து அகீகா கொடுப்பதை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். இன்று நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரப்பிள்ளைகளை கொஞ்சம் தாத்தாவாய் அந்த பிஞ்சுகளின் எல்லா செயல்பாடுகளையும் ஏற்று சந்தோஷமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைகளுடன் எப்படி வாழ்ந்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்ப்போம். சில வேளைகளில் பிள்ளைகள் ரசூலுல்லாவின் மீது சிறுநீர் கூட கழித்து விடும், அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதோ ருபாபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் ஒன்று, கான ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு ஃபி ஹிஜ்ரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய மடியில ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்கார்ந்துட்டு இருக்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஃபபால சிறுநீர் கழித்து விடுகிறார்கள் சின்ன பிள்ளை. உடனே லுபாபா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட போய், யா ரசூலுல்லாஹ், இந்தாங்க இந்த துணியை மாத்திக்கங்க, அந்த துணியை கொடுங்க, நான் துவைச்சு தரேன்னு கேக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல வேணாம், இன்னமா யுகுசலு மின் பௌலில் உன்சா வ யுன்லாஹு மின் பௌலில் ஸக்கரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே ஒரு முக்கியமான மசாலாவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நாமெல்லாம் கொஞ்சம் பிள்ளைகளுடைய சிறுநீர் விஷயத்துல கொஞ்சம் பொடுபோக்காக இருப்போம். சில பேர் ரொம்ப அதிகமா அது ஒரு பெரிய நஜீஸ் என்ற அளவுக்கு பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். இல்ல அதை ஒரு சின்ன பிள்ளையோட மூத்திரம் தானே அப்படின்ற மாதிரி லேசா விட்டுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. அவருடைய கவனத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிற சட்டம் என்ன தெரியுமா? முதல்ல அந்த பிள்ளையுடைய சிறுநீர் என்பது ஆண் பிள்ளையா அல்லது பெண் பிள்ளையான்னு பார்க்கணும்.
ஆண் பிள்ளையாக இருந்தால் வெறும் அந்த தண்ணீரை வைத்து தடவினால் போதும், அது சரியாகிவிடும். இதுவே பெண் பிள்ளையினுடைய சிறுநீராக இருந்தால் அதை கசக்கி கழுக கழுகுவது என்பது அவசியமான ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடவடிக்கையை, சிறுநீர் கழித்ததை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெருசாலாம் எடுத்துக்கல. சிறுநீர் கழித்தோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல வேணாம் போதும், நான் அதே ட்ரெஸ்ஸை வந்து நீட் பண்ணிட்டு அப்படி நான் போட்டுக்கிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய முகம் கூட அங்க சுளிக்கவில்லை. ஒரு சில வேளைகளில வருதுன்னு தெரிஞ்சப்பவும் ரசூலுல்லாஹ் வேணான்னு ஸ்டாப் பண்ண விட மாட்டாங்க. இதே மாதிரிதான் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெஞ்சில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்கார்ந்துட்டு இருக்க அவங்க அபூ லைலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் போது, நாங்கெல்லாம் பக்கத்துல இருக்கோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல. ஹசன் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய மேல இருந்து சிறுநீர் கழிக்கிறாங்க. அதனுடைய சொட்டுகள்லாம் போறதை நாங்க பார்த்த உடனே இப்ப கும்னா இலகி ஸ்டாப் பண்றதுக்காக நாங்க எந்திரிச்சு போறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தஉ இப்னி லா தஃஸிஊஹு ஹத்தா யக்லிய பௌலஹு. Please don't disturb him, let him finish. Disturb பண்ணாதீங்க, புள்ள சிறுநீர் கழிக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற சிறுநீரை தடை செய்யவில்லை. இதற்கு பின்னால் அறிவியல் சார்ந்த மருத்துவ ரீதியான காரணங்களும் உண்டு. என்ன தெரியுமா? If the child disturbed while urinating, ஒரு புள்ள சிறுநீர் கழிக்கிற போது அதை நாம தடுத்தோம்னா it will causes to U T I, urinary tract infection, சிறுநீர் பாதை தொற்று அந்த இடத்துல ஏற்படும். அறிவியல் ரீதியான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு புள்ள பாத்ரூம் போயிட்டு இருக்கும் உடனே நாம தடுத்துட்டோம்னா அந்த இடத்துல பிள்ளைக்கு சிறுநீர் பாதையினுடைய தொற்று ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவியல் ரீதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளையை தடை செய்யல. போட்டு விடுங்க, ரருணி ரரு இப்னி, என் பிள்ளையை விட்டுருங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி வரக்கூடிய எல்லா ஹதீசுகளிலுமே பேர பிள்ளைகளை என் பிள்ளைகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கூப்பிடுகிற அந்த சொல்லாடல் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு மூவும், ரசூலுல்லாஹினுடைய ஒவ்வொரு அணுகுமுறைகளிலும் பேரப்பிள்ளைகளுடன் கரிவு காட்டக்கூடியவர்களாய் பரிவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை எல்லாம் நாம் இந்த ஹதீசுகளின் வாயிலால் நம்மளால் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளின் மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் பிரியமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த பிள்ளைகளுக்காக எவ்வளவு தூரம் வேணா ரசூலுல்லாஹ் இறங்குறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஒரு முறை ஷத்தாத் இப்னுல் ஹாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இஷாவோ அல்லது மக்ரிபோ தொழ வைக்கிறதுக்காக வராங்க. அவங்களே அதை தான் சொல்றாங்க, இஷாவோ மக்ரிபான்னு தெரியல, ஏதோ ஒரு தொலையை தொழ வைக்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் வராங்க. மேல ஹசனோ அல்லது ஹுசைனோ ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேர்ல யாரையோ ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு வராங்க பள்ளிவாசலுக்கு.
ரொம்ப கவனமான ஒரு விஷயம், நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், பிள்ளைகளை பள்ளிவாசலுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். சின்ன பிள்ளைகளை பள்ளிவாசல்களோட நாம வந்து சேர்த்து வைக்கிற பொழுது அந்த பிள்ளைகள் நாளை பள்ளியின் தொடர்புடையவர்களாக மாறுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கிட்டு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நின்று பக்கத்துல இறக்கி வச்சு ஃபகத் ஃபதகத்தம ஃபகப்பர, ரசூலுல்லாஹ் முன்னாடி போய் தக்பீர் கட்டிட்டாங்க. பக்கத்துல ஹுசைனோ அல்லது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க. ரசூலுல்லாஹ் தொழுதுட்டே இருக்கும் போது சஜிதாவுக்கு ரசூலுல்லாஹ் இடப்பட்ட இடையில சஜிதாவுக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. போன ரசூலுல்லாஹ் ரொம்ப நேரம் ஃபஅதால சுஜூதஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேரம் சஜிதாவை நீட்டிட்டாங்க. ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் யோசனையா போயிடுச்சு. பொதுவாவே வந்து இமாம் சாப் வந்து சஜிதாவை நீட்டிட்டாங்கன்னா நமக்குலாம் சந்தேக சந்தேகம் வரும் இல்லையா, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல, அசம்பாவிதம் ஏதோ நடந்துருச்சு, வஃபாத் ஆயிட்டாரோ இல்ல என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, ஆபத்துல இருக்கிறாரா, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். ஆனா நமக்கு வந்து நம்முடைய சிந்தனைகள் வேற பக்கம் போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபரஃபஅது ரஅசி, நான் தலையை தூக்கி பார்த்தேன். ஃபஇதா ஸபியு அலா லஹ்ரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பக்கத்துல இருந்த அந்த புள்ள ரசூலுல்லாஹ்வுடைய முதுகு மேல வாகனம் மாதிரி மேல ஏறி உட்கார்ந்துருச்சு. நான் பார்த்துட்டு தலையை கீழே குனிஞ்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேரம் சஜிதாவை நீட்டி ராச தொழுது முடிச்சுட்டு திரும்பி உட்கார்றாங்களே, ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம், தொழுது முடிச்ச உடனே திரும்பி உட்காருவாங்க. உட்கார்ந்து மக்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் லக்கத் சஜத்த சஜதத்தன் தவீலத்தன், நீண்ட நேரம் சஜிதா நீங்க செஞ்சிட்டீங்களே, ஹத்தா லனன்னா அன்னஹு கத் ஹதஸ அம்ருன், ஏதோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்பட்டுச்சோன்னு நாங்க பயந்துட்டோம், ஏதோ நடந்துருச்சோன்னு பயந்துட்டோம், அல்லது அன்னஹு யூஹா இலைக்க, அல்லது வஹி வருதான்னு நாங்க நினைச்சோம், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல யா ரசூலுல்லாஹ், ஏன் இது இவ்வளவு நேரம் நீங்க சஜிதாவை நீட்டிட்டீங்கன்னு கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குல்லு கதாலிக லம் யகுன், இப்ப நீங்க சொன்னீங்களே அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வஹி எதுவும் வரல, இருந்தாலும் லாக்கின்ன இப்னி இர்தஹலனி, என்னுடைய பிள்ளை, நான் சொன்னல முன்னாடியே ரசூலுல்லாஹ் எப்பவுமே பேர பிள்ளைகளை பிள்ளை என்கிற வார்த்தையில் சொல்லாடலை பயன்படுத்துவார்கள். என் பிள்ளை என் மேல முதுகுல ஏறி உட்கார்ந்துருச்சு. ஃபகரிஹ்து அன் உஅஜ்ஜிலஹு ஹத்தா யஃப்ருக ஹாஜத்துஹு, அந்த பிள்ளை ஆசையா என் மேல ஏறி உட்கார்ந்துச்சு, அந்த பிள்ளையின் ஆசை தீர்வதற்கு முன்னால் அதை தடுப்பதற்கு நான் வெறுக்கிறேன், தடுக்க நான் ஆசைப்படலன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு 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 நபி, ஒரு இமாம், அந்த இமாம் பிள்ளைகளை ஆசையை நிறைவேற்றுவதற்கு நீண்ட சஜிதாவை மேற்கொள்கிறார் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைகள் மீது அலாதியான பிரியம் வைத்திருந்தார்கள். எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியத்தின் வெளிப்பாடாய் பெருமானார் பிள்ளைகளை முத்தமிடுவது ரசூலுல்லாஹ்வினுடைய ஒரு சுன்னத். எந்த பிள்ளையை பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் நெத்திலேயோ கன்னத்திலேயோ உதட்டிலேயோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோந்துப்பாங்க. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ், கப்பல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸன் இப்னு அலி ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோந்துட்டு முத்தம் கொடுத்துட்டு கீழே வைக்கிறாங்க. பக்கத்துல அக்ரா இப்னு ஹாபிசு தமீமி அப்படின்னு ஒரு சஹாபி பக்கத்துல உட்கார்ந்து இருக்கார். அவருக்கு பத்து பிள்ளை, பத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள். அவர் சொல்றாரு, பார்த்த ரசூலுல்லாஹ் முத்தம் கொடுக்குறாங்களே என்ன வித்தியாசமா இருக்குதுன்னு பார்த்தவரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா ரசூலுல்லாஹ் இன்னலி அஷரத்தும் மினல் வலதி, எனக்கு பத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள், பத்து பிள்ளைகள் எனக்கு இருக்கிறாங்க. மா கபுல்து அஹதன் மின் கபில், இதுக்கு முன்னாடி நான் என் பிள்ளைகளை யாரையும் நான் இந்த மாதிரி முத்தமிட்டது இல்லையேன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு பார்வை பார்த்தாங்க. ஃபனظர இலைஹி, ரசூலுல்லாஹ்வை பார்த்துட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மல்லா யர்ஹமு லா யுர்ஹம், யார் பிள்ளைகள் மீது பரிவும் அன்பும் பாசமும் காட்டவில்லையோ நாளை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவரின் மீது இரக்கம் காட்ட மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வேறொரு ஹதீஸின் ரிவாயத்தில் நாம் இப்படி பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மனதிலிருந்து அல்லாஹ் இரக்கத்தை எடுத்து விட்டால் நான் என்ன செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் விளையாடுபவர்களாய், அந்த பிள்ளைகளின் மீது அதிக பாசம் வைத்தவர்களாய், தங்களுடைய அந்த அன்பை அன்பளிப்பின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளி வெளிப்படுத்துவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிற ரிவாயத்து ஹதீஸ், கதிமத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுல்லியத்து மின் இன்தி நஜ்ஜாஷி, நஜ்ஜாசி மன்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அன்பளிப்பாக ஒரு ஒரு பெட்டியில சில பொருட்களை கொடுத்து அனுப்புறாரு. அதுல ஹாத்தமும் மின் தஹபின் ஃபீஹி ஃபஸ்ஸும் மின் ஹபஷியின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல ஒரு தங்க மோதிரம் ஒரு ஒண்ணு வருது. அந்த மோதிரத்துல கல்லு வந்து ஹபஷா நாட்டை சார்ந்த விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் அதிலே பொதிக்க பொதி பதிக்கப்பட்ட ஒரு அழகிய மோதிரம் ஒண்ணு வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅகதஹு சும்ம தஆ உமாமத் இப்னு தாபி ஆஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமாமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய பேரப்பிள்ளை பேத்திய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு தஹல்லி பிஹா யா புனையா, take it this my dear, பிள்ளை நீ இதை எடுத்துக்கோ அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளையின் பிஞ்சின் விரலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோதிரத்தை மாட்டி விடுகிறார்கள் என்றால், அன்பார்ந்தவர்களே, ஒரு தாத்தாவாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரப்பிள்ளைகளிடம் அன்பு பாராட்டக்கூடியவர்களாய் பரிவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகள் மீது ஆன்மீக ரீதியாக கவனங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த பிள்ளைகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்ப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ்ல கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅவ்விது அல் ஹஸன் வல் ஹுசைன், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்ப்பார்கள். எப்படி ஓதி பார்ப்பார்கள்? உஈதுகுமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, அல்லாஹ்வினுடைய இந்த பரிபூர்ணமான சொற்களை வைத்து நான் உனக்கு ஓதி பார்க்கிறேன் உங்களுக்கு.
மின்குல்லி ஷைத்தானி வஹாம்மா, கெட்ட ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியதாய், மின்குல்லி ஐனின் லாம்மா, கண் திருஷ்டிகளை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியதாய் நான் அல்லாஹ்விடம் உங்களிடம் உங்களுக்காக பாதுகாவல் தேடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்த்திருக்கிறார்கள். சில துஆக்களை பேரப்பிள்ளைகளுக்கு ஓதியும் கொடுத்திருக்கிறார்கள். வளர்ந்த அந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தாத்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆவை நீக்கமற நிறைந்த தன்னுடைய நெஞ்சிலிருந்து பெருமா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிற வார்த்தை, ரசூல் அல்லமணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, ரசூலுல்லாஹ் எனக்கு துஆ கத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி ஷாஃபியாக்கள் நம்ம ஃபஜர்ல குனூத்துல ஓதுவோம் இல்லையா, ஒவ்வொரு தொழுகையும் நம்ம குனூத்துல ஓதுவோம் இல்லையா, அல்லாஹும்ம ஹ்தினா ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் என்கிற அந்த நீண்ட அற்புதமான துஆவை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாத்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி கொடுத்தார்கள் என்பதை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறதெல்லாம் நம்ம ஹதீஸில் பார்க்கிற பொழுது அந்த பெருமானார் பாசத்துடன் பிள்ளைகளை பக்குவமாய் வளர் வளர்க்கவும் செய்திருக்கிறார்கள். சின்ன பிள்ளையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதை கத்துக் கொடுப்பாங்க. இது பாவம், இது செய்யாத என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஞ்சு குழந்தையை தடுக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் ஒன்று, அகதல் ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு தம்ரத்தம் மின் தமரி சதகா. சதக்காவுடைய பேரித்த பழங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல நிறைய இருக்கும். பைத்துல் மாலுக்கு போக வேண்டிய அந்த பேரிச்ச பழங்கள், அந்த பேரிச்ச பழம் ஒண்ண ஹசன் ரலியல்லாஹு கையில எடுத்துடுறாங்க. எடுத்து வாயிலையும் ஃபஜஅல ஃபீஹி வாயிலையும் போட்டுடுறாங்க. இப்ப நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? சின்ன புள்ள சாப்பிட்டு போகுது விட்டு விடுங்க, அதை விட்டுட்டு போய் அரியா புள்ள சாப்பிட்டு போகுது ஆஹ் அப்படின்னு நாம விட்டுருவோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட போய் அந்த பிள்ளைகிட்ட போய் கஹ் கஹ் துப்பு, அமா ஷஅர்த அன்னாலா நஅகுலு சதகா, எப்ப உனக்கு தெரியாத நாம சதக்காவுடைய பொருட்களை எல்லாம் சாப்பிடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மழலையின் நெஞ்சில் பதின் பருவத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ இது பாவமான காரியம் என்பதை பதிய வைக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேரப்பிள்ளைகளை எப்படியெல்லாம் வார்த்தெடுத்தார்கள், அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகளை மேற்கொண்டார்கள் என்பதை நாம் இந்த தொடரில் பார்த்தோம். இப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேரப்பிள்ளைகளுடன் அணுகுமுறைகளை வைத்திருந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வள்ளல் நபியின் வாழ்வியல் வழிமுறைகளை பின்பற்றும் வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தலைப்புடன் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.